வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் WRESTLING KING Tamil. எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளை மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குந்தர் வந்து ரிங்குக்கு வராரு. நான் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகி என்னோட பல நாள் ஆயிடுச்சு. என்கிட்ட ஒரு டைட்டிலை எடுக்க எவனாலையும் முடியலை. இந்த ஹெவி வெயிட் சாம்பியனாக இந்த ரால நான் ரொம்பவே ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போது எனக்கு கிடச்சிருக்கிற நியூஸ் படி என்னுடைய டைட்டிலை நான் டிஃபெண்ட் பண்ணணுமா? ஓகே, இந்த மண்டே நைட்ரால் என்னை எதிர்த்து நிற்கிறதுக்கு எந்த ஒரு ஆண்மகன் இருக்கிறான் அப்படிங்கிறத நானும் பார்க்குறேன். உங்கள் எல்லாருக்கும் ஒரு அழகிய வாய்ப்பை தாரேன். இந்த குந்தருடைய செஸ்ட் ஜாப், அதாவது நான் நெஞ்சில் அடிக்கும்போது என் நெஞ்சு வலியை தாங்கி எடுத்து என் கூட சண்டை போடுறதுக்கு ஏதாவது ஒருத்தன் இருப்பீங்கள்ல ஆம்பளைங்கன்னு சொல்லிட்டு எவனாவது, அப்படி யாராவது இருந்தீங்கன்னா இந்த ரிங்குக்கு வாங்க. இந்த ரிங் ஜெனரல் குந்தர் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் மோதும் போதே சொல்கிறேன், எனக்கு ஏத்த தகுதியான ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ரிங் ஜெனரல் குந்தர் சொல்கிறாரு.
அப்போ அந்த இடத்துக்கு the main event Jey Uso உன்னை எதிர்த்து நான் அடுத்ததான் மோத போகிறது நான் தான்டா அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரி the main event hero main event Jey Uso வந்து குந்தரை பார்த்து சொல்கிறாரு, குந்தர் நீ ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன், ஒரு நல்ல சாம்பியனா இந்த இடத்துல இருக்கிற, அஃப்கோர்ஸ் ரொம்ப சந்தோஷம். இப்போ நீ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்டிங் பண்ணுறேன்னு சொல்கிற, உன்னுடைய அடுத்த ஆப்போனண்ட் யாருன்னு கேட்குற. நான் உன் முன்னாடி நிற்கிறேன், உன்னுடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை எதிர்த்து அடுத்ததாக உன் கூட மோதுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஊஸ் என்கிட்ட இது வரைக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகலன்னு யாரும் சொன்னதில்லை. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், உன்கிட்ட எதிர்த்து மோதி உன்கிட்ட இருக்கிற ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை நான் வின் பண்ணுவேன். இந்த மண்டே நைட்ரா முழுக்க ஈட் மூமெண்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கு குந்தரும் பேசுகிறாரு திருப்பி. அந்த சிரிப்பு இருக்குதே, ஆனந்த சிரிப்பையா, சுருக்கம்லாம் தெரியுது. குந்தர் சொல்கிறாரு, நான் உன் கூட இதுக்கு முன்னாடி 2 தடவை இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நான் வைத்து கொள்ளும் போது மோதிருக்கிறேன். அந்த 2 தடவையும் நீ என்கிட்ட தோற்று தான் போயிருக்கிற, அதில் பெரிய காயமும் ஏற்பட்டிருக்கிற. இப்போது ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக நீ என்ன எதிர்த்து மோத போகிற, இந்த மேட்ச்லேயும் நீ தோக்க தான் போத. நான் வந்து ஒருத்தங்கிட்ட ஒரு மேட்ச்சில் ஜெயிச்சிட்டேன்னா அடுத்தது திருப்பி மோத மாட்டேன். ஆனால் உனக்கு 2 டைம் சான்ஸ் கொடுத்துட்டேன், இப்போ 3 டைமாக கேட்குற. ஓகே, இந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் நான் உன்னை எதிர்த்து மோதுறேன், அதில் நீ தோத்துட்டு உன் ஸ்மாக் டவுனுக்கே உன் பிளட்ல என்னை நோக்கி போயிரு, அதுக்கப்புறமா இந்த மண்டே நைட்ரா பக்கம் இருக்காத, இருந்தால் உனக்கு அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக நான் உன்னுடைய சேலஞ்சிங்கை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் ஜே ஊசோ குந்தருக்குள்ளே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுதுங்க.